சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸுக்குள்ளேயே ஒரு பெண் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாயிருக்கிற சம்பவம் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பரபரப்பை கிளப்பி விட்டுருக்குது. முதல்ல இந்த சம்பவத்துக்கு என்னோட வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கு, திமுக அரசுக்கு, ஸ்டாலின் அரசுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்கள். ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு காலேஜ். அந்த கேம்பஸுக்குள்ளேயே இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க கவர்மெண்ட் தான் பொறுப்பு. ஸோ ஸ்டாலின் அரசுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்கள். இப்படி ஒரு அநியாயம் நடந்ததுக்கு அப்புறமா குயிக்கா ஆக்ஷன் எடுக்கிறீங்க, குற்றவாளியை சில மணி நேரங்களில் கைது பண்றீங்க, அவனுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் நல்லா பெரிய பேச்சு பேசுறீங்க. ஆனா ஒரு நல்ல அரசுங்கிறதுக்கு உண்டான அடையாளமே அநியாயங்கள் நடக்காம தடுக்கிறது தான். ஸோ அதை செய்ய தவறிய ஸ்டாலின் அரசுக்கு திரும்பவும் சொல்றேன் என்னுடைய கண்டனங்கள். மற்றபடி இப்படி ஒரு அநியாயம் தனக்கு நடந்த உடனே அமுங்கி போகாம சாமி பார்த்துக்கும், அந்த நாசமா போனவனுக்கு நரகம்தான் கிடைக்கும்னு சாபத்தை மட்டுமே விட்டுட்டு சும்மா இருக்காம சட்டத்தை நம்பி தைரியமா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த சிங்க பெண்ணுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த சிங்க பெண்ணுடைய தைரியத்துக்காகவாவது இந்த விஷயத்துல சட்டம் தன் கடமையை சரியா செய்யணும், செய்யும்னு நம்புவான். Right, coming to the point. இந்த பெண்ணுக்கு நடந்த அந்த அநியாயத்துக்கு எதிராக பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை திமுக அரசுக்கு எதிராக ரொம்பவும் கோவப்பட்டு பேசியிருக்கிறாரு. அது நியாயம்தான். ஏன்னா நாட்டில் நடக்கிற அநியாயங்களுக்கு எதிராக அரசின் மேல கோவப்படுறதுக்கு நமக்கெல்லாம் என்ன உரிமை இருக்குதோ அதே உரிமை அண்ணாமலைக்கும் இருக்குது. ஸோ அவருடைய அந்த கோபம் நியாயமானது தான். ஆனா அண்ணாமலை வெறும் காமன் மேன் மட்டுமே கிடையாது, நம்மள மாதிரியான சாதாரண ஆள் கிடையாதுல்ல. அவரு இந்தியாவையே ஆள்ற பிஜேபியோட மாநில தலைவராச்சே. அதனால அவரை அப்படியே சும்மா விட்டுட்டெல்லாம் போக முடியாது. அந்த கோபத்துக்கு மரியாதை கொடுத்து அத்தோட மூடிட்டுலாம் நாம போக முடியாது. சம்பவத்தை சிறப்பாக செஞ்சுதான் ஆகணும். நமக்கு அண்ணாமலை, அண்ணாமலை சார்ந்த கட்சி, அவங்க ஆள்ற ஆட்சி, அதன் மேல எல்லாம் கோபம் இருக்கும்ல, அதை காட்டி தான் ஆகணும். ஏன்னா அண்ணாமலைக்கு இருக்கிற உரிமை நமக்கு இருக்குது தானே. ரைட். ஏங்க அண்ணாமலைஜி, இந்த பெண்ணுக்கு நடந்த அந்த அநியாயத்துக்காக அந்த பொங்கு பொங்குறீங்களே, நாட்டில் இந்த அநியாயம் மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்குதா? இந்த ஒரு பெண்ணுக்கு நடந்த அநியாயத்துக்கு இப்படி பொங்குறீங்களே, திமுக ஆட்சிங்கிறத குற்றவாளிகளுக்கு சொர்க்க பூமியா இருக்குதே அப்படின்லாம் வேற லெவல்ல பேசுறீங்களே. இப்போ மோடி ஆட்சி டிஜிட்டல் ஃப்ராடுகளின் சொர்க்கமா இருக்குதே, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு ஏதாவது தெரியுதா இல்லையா? தினமும் நாலு ஃப்ராடு பசங்க கால் பண்றானுங்க, எங்கிருந்து பேசுறானுங்க, எதுக்கு பேசுறானுங்கன்னு எதுவும் தெரியல. இந்த ஒரு வாரத்துல மட்டும் எனக்கு மூணு டிஜிட்டல் ஃப்ராடு கால் வந்துருச்சு. நீங்க டெல்லியிலிருந்து சிங்கப்பூருக்கு ஒரு பார்சல் அனுப்பியிருக்கிறீங்க, அதுல நூத்தம்பது ஃபேக் பாஸ்போர்ட்ஸ் இருக்குது, இன்னும் சில சட்டவிரோத ஐட்டங்கள்லாம் இருக்குது, இதுக்காக உங்க மேல கஸ்டம்ஸ்ல கேஸ் போடணும், கேஸ் நம்பர் நோட் பண்ணிக்கங்கன்னு தாலி அறுக்கிறானுங்க, டார்ச்சராக பண்றானுங்க. நானும் வேற வேற பேர்கள்ல வேற வேற கதையெல்லாம் சொல்லி பார்க்கிறேன், விட மாட்டேங்கிறானுங்க. தினமும் கால் வருது. மோடி ஆட்சிங்கிறது டிஜிட்டல் ஃப்ராடுகளின் சொர்க்கம். இதெல்லாம் அண்ணாமலைக்கு ஏதாவது தெரியுதா இல்லையா?
ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை டிஜிட்டல் ஃப்ராடுகளும் இந்தியாவில் தான் இருக்கிறானுங்க. ஒரு பக்கம் டிஜிட்டல் ஃப்ராடு லீகலாகவே மோடி ஆட்சியில் செழிப்பாக நடந்துகிட்டு இருக்குது. டிஜிட்டல் ஃப்ராடுகள்லாம் செழிப்பாக இருக்கிறாங்க. இந்த ஆன்லைன் ரம்மி குரூப் மாதிரியே ரம்மி ஆடுங்க, லட்ச லட்சமாக சம்பாதிங்க, வேற லெவலில் வாழ்க்கை வாழுங்க, கோட்டை கட்டுங்க, கோபுரம் கட்டுங்கன்னு புழுகி கோமணத்தை உருவுறானுங்க. இது லீகலான டிஜிட்டல் ஃப்ராடு. அந்த பக்கம் இல்லீகல் டிஜிட்டல் ஃப்ராடுக்கெல்லாம் கணக்கே இல்லை. ஏதேதோ பேரில் வர்றானுங்க, பதினாறு நம்பர் டிஜிட்டை சொல்லுங்கிறானுங்க, அந்த கார்டில் என்ன நம்பர் இருக்குதுன்னு கேட்குறானுங்க, இன்னும் என்னென்னமோ பண்ணுறானுங்க. லோன் ஆப்புகள்ங்கிற பேரில் முப்பத்தாறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு, நாற்பத்தெட்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் சர்வ சாதாரணமாக வசூல் பண்ணுறானுங்க. நமக்கு தெரிஞ்சு நம்ம அனுபவத்தில் இவ்வளோ ஃப்ராடுகள் இருக்குது, இன்னும் நமக்கு தெரியாத நமக்கு அனுபவத்தில் இல்லாத எத்தனை டிஜிட்டல் ஃப்ராடுகள் இருக்குதோ, யார் யார் எங்கெங்கே ஏமாந்துருக்கிறாங்களோ, யார் யார் அந்த டிஜிட்டல் ஃப்ராடுகளால் பாதிக்கப்பட்டு மருந்து குடிச்சிட்டு செத்தாங்களோ யாருக்கு தெரியும்? இதெல்லாம் நம்ம அண்ணாமலை ஜிக்கு தெரியவே தெரியாதா? நாம யாருக்காவது அவசரமாக கால் பண்ணும்போது தான் அவன் டிஜிட்டல் ஃப்ராடா இருக்கலாம், சைபர் குற்றவாளியா இருக்கலாம், அந்த மாதிரி கால் வந்தா நீங்க எங்களுக்கு கால் பண்ணுங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு நமக்கு அட்வைஸ் கூந்தல் பண்றதை விட்டுவிட்டு இந்த ஃப்ராடுகள்லாம் எங்க இருக்கிறானுங்க, இவனுங்களோட நதி மூலம் ரிஷி மூலம் அதெல்லாம் என்னங்கிறத தோண்டி துருவி எடுத்து அவனுங்க புடு அவனுங்களை புடிச்சிட்டு வந்து பப்ளிக்கில் நிப்பாட்டி ஒரு பத்து பேர்த்தையாவது சுட்டு தள்ளினாதான் இந்த மாதிரி டிஜிட்டல் ஃப்ராடுகளுக்கெல்லாம் பயம் வரும். இனிமே இந்த காலுகள்லாம் வராது. ஆனால் அதை விட்டுவிட்டு நமக்கு அட்வைஸ் கூந்தல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏங்க அண்ணாமலைஜி, அந்த பெண்ணுக்கு அநியாயம் பண்ணுவோம் மட்டும் என் கையில் கிடைச்சானா சுட்டு தள்ளுவேன்னு முறுக்குறீங்கல்ல, பெண்ணுக்கு நடந்தால் மட்டும்தான் அநியாயமா? ஆண்களுக்கு நடந்தாலும் அது அநியாயம் தான் மிஸ்டர் அண்ணாமலைஜி. உங்க ஜிகிட்ட எடுத்து சொல்லுங்க, இந்த ஃப்ராடு பசங்க ஒரு பத்து பேர்த்த பப்ளிக்கில் வச்சு சுட்டு தள்ளுங்க ஜி, அப்பதான் இவனுங்களுக்கெல்லாம் பயம் வரும்னு அங்கேயும் போய் அட்வைஸ் பண்ணுங்க. உங்க அறவழி போராட்டத்தை உங்க ஜி ஜிக்கு எதிராகவும் முன்னெடுங்க. இது ஒரு பெண்ணுக்கு நடந்த அநியாயம். இந்த டிஜிட்டல் ஃப்ராடுகளால ஓராயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் தெருவில் நிற்கிறான், சூசைட் பண்ணிக்கிறான். அதனால தெற்கையே பார்க்காம கொஞ்சம் வடக்கையும் உத்து பாருங்க அண்ணாமலை. உங்க ஆட்சியோட லட்சண கூந்தல் என்னங்கிறதையும் கொஞ்சம் உத்து பார்த்துட்டு அப்புறமா இங்க இருக்கிறவங்களை குறை சொல்லுங்க. அதுதான் ஒரு மாதிரி சரியா இருக்கும். இல்லைன்னா காமெடி பீஸ் ஆயிருவீங்க. அதே மாதிரி அண்ணாமலை நேத்து மீட்டிங்ல பண்ணுன இன்னொரு பெரிய கூத்து என்னன்னா, அண்ணாமலை முன்னெடுத்திருக்கிற அந்த போராட்ட வடிவம் தான். அதுக்கு தான் எதுல சிரிக்குதுன்னே எனக்கு தெரியல. திமுக ஆட்சி தமிழ்நாட்டில இருந்து போற வரைக்கும் செருப்பு போட மாட்டாராம், அவரை அவரே சாட்டையால ஒரு அஞ்சாறு தடவை அடிச்சுக்குவாராம். அதுதான் அண்ணாமலை அரசுக்கு எதிராக தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டுற வழியாம். திரும்பவும் சொல்றேன், இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா அரசின் மேல காமன் மேனுக்கு இருக்கிற கோபத்துக்கு அவன் அவன் சாட்டையால தன்னை அடிச்சுக்கிறது தான் தீர்வு. அப்படித்தான் அதை வெளிப்படுத்தணும்னா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி பேரும் சாட்டையோட ரோட்ல வந்து தான் நிக்கணும். சாட்டை தயாரிக்கிறது தான் இந்தியாவோட மிகப்பெரிய தொழிலா இமீடியட்டா மாறும். ஏன்னா இந்தியா முழுக்க இவங்க சங்கி கும்பல் பிஜேபி வகையரா பண்ணிக்கிட்டு இருக்கிற அநியாயம்ங்கிறது அந்த அளவுக்கு இருக்குது. வரிங்கிற பேர்ல வெறியாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க யாரை விட்டு வச்சிருக்காங்க, எதை விட்டு வச்சிருக்கிறாங்க, எது மேல வரி இல்லை, யாருகிட்ட வரி புடுங்காம இருக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன்ங்கிற அந்த பேரை கேட்டாலே நாடே கிட்டத்தட்ட இன்னைக்கு தேதிக்கு நடுங்குது. பாஷாவை பார்த்த அந்த போலீஸ்காரர் பதறுவார்ல, அதை விட அதிகமா நிர்மலா சீதாராமன் பேரை கேட்டா இந்திய மக்கள்லாம் பதறிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் நான் கூட சமீபத்தில் ஒரு மீம்ஸ் பார்த்தேன். அதாவது இவங்க இனிமேல் என்ன சொல்ல போறாங்கன்னா, சாதா பொங்கலுக்கு வரி கிடையாது, அதுவே சக்கரை பொங்கல் வச்சீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் வரியை கட்டிட்டு தான் சக்கரை பொங்கலை வைக்கணும்னு கண்டிப்பா சொல்லுவாங்க பாருங்களேன்னு ஒரு மீம் பார்த்தேன். அது கிட்டத்தட்ட உண்மையாக போகுது. சாதா பொங்கல்ல ஒன்றும் போடுறதில்ல, அதனால அதுக்கு வரி கிடையாது. அதுவே சக்கரை பொங்கல் வச்சீங்கன்னா சக்கரை சேர்க்குறீங்கல்ல, ஸ்வீட் இருக்குதுல்ல, அதனால பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியை கட்டிவிட்டு தான் நீங்க சக்கரை பொங்கலையே வைக்கணும்னு சத்தியமா இந்த காவி கும்பல் கூடிய சீக்கிரம் சொல்லுதா இல்லையான்னு மட்டும் பாத்துங்க. சாதா பண்ணுக்கு அஞ்சு பர்சன்ட், அதுவே கிரீம் பண்ணுன்னா பதினெட்டு பர்சன்ட். ஏன்னா அதுக்குள்ள ஸ்வீட் இருக்குது இல்லைன்னு ஆல்ரெடி அவங்க சொல்றாங்க தானே. ஸோ சாதா பொங்கலையும் சக்கரை பொங்கலையும் அந்த கேட்டகரிக்குள்ள கொண்டு போய் சொருகிறதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆக போகுது? ரொம்ப சீக்கிரம் இந்த சம்பவம் எல்லாம் நடக்க தான் போகுது. அண்ணாமலை இதையெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அப்புறமா பர்ஃபார்ம் பண்ணாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா திமுக ஆட்சியில மட்டும் அநியாயம் நடக்கல மிஸ்டர் அண்ணாமலை, பாரதிய ஜனதா ஆட்சியில பல மடங்கு அநியாயமும் அக்கிரமமும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதையெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு பர்ஃபார்ம் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த போராட்டத்துல அண்ணாமலை ஒரு புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. என்னதான் அண்ணாமலையுடைய இந்த ஐடியா கேனத்தனமா இருந்தாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ண விதத்துல ஒரு அபரிமிதமான புத்திசாலித்தனம் இருக்குது. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதாவது அண்ணாமலை இன்னைக்கு வெறும் உடம்போட சட்டை இல்லாம ஆல்மோஸ்ட் செமி நியூடா பாதி அம்மனமா பர்ஃபார்ம் பண்ணார்ல, சாட்டையடி சம்பவத்தை நிகழ்த்தினார்ல, அது ஒரு மாதிரி கேனத்தனமா இருந்தாலும் அதுலயும் ஒரு புத்திசாலித்தனம் இருக்குது. அதாவது பச்சை வேட்டியும் நெத்தியில பட்டையும் போடாம அண்ணாமலை இந்த பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருந்தாருன்னு வைங்க, பிளாக் பேண்ட்டை போட்டுக்கிட்டு இதே சாட்டையடி சம்பவத்தை அண்ணாமலை நிகழ்த்தி இருந்தாருன்னா அது எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அது அந்த எஃபெக்ட் வர விடாம தடுத்தது தான் அண்ணாமலையோட புத்திசாலித்தனம்ங்கிறேன். ஆக்சுவலா அந்த பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்கிற எஃபெக்ட் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே அண்ணாமலை அதுக்குள்ள பக்தியை கொண்டு போய் சொருகி இருக்கிறாரு. நான் இன்னையிலிருந்து நாற்பத்தெட்டு நாளுக்கு விரதம் இருந்து முருகன்கிட்ட போற போய் முறையிட போறேன் அப்படின்னு அந்த பக்தியை உள்ள கொண்டு வந்து சொருகி பச்சை வேட்டியை கட்டி பட்டையை போட்டதுனால அது ஒரு வகையான பக்தி எஃபெக்டை கொண்டு வந்துருச்சு. பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்கிற எஃபெக்டை பாதியா குறைச்சிருச்சு. இதுவே பச்சை வேட்டிக்கு பதிலா காவி வேட்டியை கட்டியிருந்தாலும் அது பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் தெளிவா யோசிச்சு அண்ணாமலை பச்சை வேட்டி பட்டை அதுக்குள்ள பக்தி முருகன் நாற்பத்தெட்டு நாள் விரதம்னு ஒரு மாதிரி மற்ற சங்கிகள்லாம் வடக்க சங்கிகள்லாம் எப்படி ஒரு விஷயத்துக்குள்ள பக்தியை நுழைச்சு ஒப்பேத்துவாங்களோ அந்த மாதிரி ஒப்பேத்திருக்காப்புல. அதுல தான் நீங்க அண்ணாமலை மாதிரியான சங்கிகள் இருந்து கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி அண்ணாமலைக்கு ஒரு பக்கம் ஒரு புத்திசாலித்தனம்னா அந்த பக்கம் அண்ணாமலை ஆதரவு சங்கிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் இந்த விஷயத்துல புத்திசாலியா தான் நடந்திருக்கிறாங்க. அண்ணாமலை சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறாருங்கிறதுக்காகவே எந்த கூமுட்ட சங்கியும் சாட்டையை கையில் எடுக்கல, கவனிச்சிங்களா? இன்ஃபேக்ட் முக்காவாசி சங்கிகள் இதை ஆதரிக்கவே இல்லை, சைலண்டா கடந்து போறானுங்க இந்த சம்பவத்தை. அதுதான் சங்கிகளோட புத்திசாலித்தனம்ங்கிறது. ஆக்சுவலா அண்ணாமலை ஆறு அடி பாஞ்சா அடிமை சங்கிகள்லாம் பதினாறு அடி பாய்வானுங்க. இந்த விஷயத்துல மதம் மாற்ற சக்திகள் இன்வால்வ் ஆகியிருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்குது அப்படின்னு சின்னதா அண்ணாமலை கொளுத்தி போட்டாருன்னா போதும், சங்கிகள்லாம் வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணுவானுங்க. ஆமா ஆமா, இவங்களை மதம் மாத்துறதுக்காக அரேபியால இருந்து ஆள் வந்துச்சு, நான் பார்த்தேன், கூட இருந்து எல்லாம் பண்ணதே நான் தானே, அவனுங்கெல்லாம் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்து ஓவரா பர்ஃபார்ம் பண்ணுவானுங்க. இந்த விஷயத்துல அது எதுவுமே இல்லை. நீ உனக்கு விதி, டெல்லியிலிருந்து உன்னைய விரட்டி விட போறாங்க, நீ உன் பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக இப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு திரியிற, நாங்க எதுக்குடா நடுகா நடுராத்திரில சுடுகாட்டுக்கு போகணும்னு அத்தனை சங்கிகளும் சைலண்டா இந்த சம்பவத்தை கடந்து போயிருக்கிறானுங்க. அண்ணாமலையோட புத்திசாலித்தனம் இந்த மாதிரினா சங்கிகளோட புத்திசாலித்தனம்ங்கிறது வேற மாதிரி. ஆனா சங்கிகள் எப்படி இதைத்தான் செய்வானுங்கன்னு முன்கூட்டியே கணிச்ச அண்ணாமலை நேத்தே சொல்லிட்டாப்புல, நான் இந்த கிறுக்குத்தனத்தை பண்றேங்கிறதுக்காக சாட்டையை எந்த ஸ்கூம்ட சங்கியும் கையில் எடுத்துறாதீங்க அப்படின்னு ஒரு மாதிரி அபிஷியலா சொல்லிட்டு தான் வேலையை ஆரம்பிச்சாருன்னு வைங்க. ஸோ மொத்தமா கத்துக்கிடணும் சங்கிகள்கிட்ட இருந்து இந்த புத்திசாலித்தனத்தை பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி அதை எப்படி ஒரு மாதிரி புனித இதுக்குள்ள கொண்டு போய் சொருகணுங்கிற அந்த புத்திசாலித்தனத்தை நாம எல்லாரும் கத்துக்கிடணுங்கிறேன். அதே மாதிரி அண்ணாமலை முன்னெடுத்திருக்கிற இந்த போராட்ட வடிவம்ங்கிறது நம்ம இந்திய முன்னோர்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா வரலாற்றுல பல படுகொலைகளை தவிர்க்கப்பட்டிருக்கான். உதாரணத்துக்கு இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை எடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க கூடியிருந்தாங்க இல்லையா, வெள்ளைக்கார அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜாலியன் வாலாபாக்கில் கூடியிருந்த அந்த மக்கள்லாம் வரும்போதே கையோட ஒரு சவுக்கை கொண்டு வந்து வெள்ளைக்காரனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறங்கிற பேர்ல அவங்களே அவங்கள அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த பக்கம் நின்றுகிட்டு இருந்த வெள்ளைக்கார ஜெனரல் டயர் என்ன பண்ணியிருப்பான், அதையெல்லாம் ஆனந்தமா வேடிக்கை பார்த்துட்டு பொச்சை மூடிட்டு போயிருப்பான். அந்த மக்களை சுட வேண்டிய அவசியம் அவனுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. அதுக்கப்புறம் அந்த படுகொலைக்கு பழி தீர்க்கிறதுக்காக ஒரு சிங்கு வேலை மெனக்கட்டு லண்டனுக்கு போய் அவனை கொன்னுட்டு வெள்ளைக்கார ஜெயிலில் கடந்து சாக வேண்டிய அவசியம் எல்லாம் வந்திருக்காது. ஸோ அண்ணாமலையுடைய இந்த ஐடியாவை அவங்க ஃபாலோ பண்ணியிருந்தா வரலாற்றுல பல படுகொலைகள் தவிர்க்கப்பட்டிருக்குங்கிறேன். அதே மாதிரி லண்டன் படிப்பு மேல வெள்ளைக்கார நாடுகளில் போய் நம்ம பசங்க படிக்கிறது மேல நம்ம ஆளுகளுக்கு ஒரு பெரிய கிக் இருக்குது இல்லையா, அதை ஒரே ஒரு மேட்டர்ல ஊத்தி மூடிட்டாரு அண்ணாமலை. இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, பாடியை எடுத்துடலாங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாப்ல. அப்புறம் இதுக்கு மேல லண்டன் பக்கம் நம்ம ஆளுங்க எவனாவது தலை வச்சு படுப்பானா? லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தவன் பண்ற பைத்தியகாரத்தனத்தை தான் நம்ம ஆளுங்க கண்ணு முன்னாடி பார்க்கறாங்கல்ல. இனிமேல லண்டன் பக்கம் எவனாவது போவானாங்கிறேன். ஏற்கனவே யூகேல இருக்கிற யூனிவர்சிட்டிகள்லாம் இன்னைக்கோ நாளைக்கோன்னு இழுத்துக்கிட்டு தான் கிடக்குதான். உள்ளூர்ல எவனும் ஸ்டூடெண்டா வர்றதில்ல ஓவர்சீஸ் ஸ்டூடெண்ட்டை நம்பி தான் நாங்கள் பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்னா அவங்க ஆல்ரெடி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அண்ணாமலை பண்ற இந்த மாதிரி கூத்துக்களால லண்டன் யூனிவர்சிட்டிகளில் பாதி இழுத்து மூடப்பட போகுது. அதுதான் ப்ராக்டிக்கலாக நடக்க போகுது. உன்னைய குறவழி வரைக்கும் சோத்தை போட்டு கூட்டிகிட்டு வந்ததுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேங்கிறது தான் லண்டன் யூனிவர்சிட்டிக்காரன்லாம் அண்ணாமலையை பார்த்து சொல்கிற விஷயமா இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த கிறுக்குத்தனத்துக்கு அப்புறமா நம்ம ஆளுங்க எவனாவது அவங்க பசங்க பிள்ளைங்களை லண்டனுக்கு படிக்கிறதுக்கு அனுப்புவான்னு நினைக்கிறீங்க நீங்க? வாய்ப்பே கிடையாதுங்கிறேன். நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அண்ணாமலை இன்னைக்கு அடிச்ச இந்த கூத்தை சங்கிகளும் நம்மள மாதிரியே வெறுமனே ட்ரோல் மெட்டீரியலா மட்டும்தான் பார்ப்பாங்களா, இல்ல சீரியஸா எடுத்துக்கிட்டு ஏதாவது சலம்புவானுங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். சங்கிகள்லேயே சீமான் தம்பிகளை விட கேடுகட்ட கிறுக்கு சங்கிகள் இருக்கானுங்க பார்த்தீங்களா, அவனுங்க மட்டும்தான் இதை சீரியஸா பேசுவானுங்க. மற்றபடி அறிவு இத்தனூண்டு இருக்கிற எந்த சங்கியும் இதை சீரியஸா பார்க்க மாட்டான். நமட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு நகர்ந்து போயிட்டே இருப்பான். ஏன்னா சங்கிகள்ங்கிறதுனாலயே அவங்க மங்கிகள் ஆயிர மாட்டாங்க, அவங்களும் மனுஷங்க தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.